அன்பான நேயர்களே, மல்லிகை என்பது மிகுந்த மணமுடைய ஒரு மலராக நாம் உணர்ந்திருக்கின்றோம். அதிலே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்தோம் இல்லை. இந்த மல்லிகை ஜாஸ்மினம் சம்பக் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஜாஸ்மினம் கிராண்டிஃப்ளோரம் என்று கூட இதற்கு பெயர் உண்டு. jasmine என்று ஆங்கில பெயரை இது பெற்றிருக்கிறது. மாலதி என்று தெலுங்கு பாஷையிலேயும் ஜட்டி என்று சமஸ்கிருத பாஷையிலும் இதற்கு பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இதனுடைய பூக்கள், வேர், இலை அத்துணையும் மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த பூக்களை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. அனைத்து சுரப்பிகளும் அதிகமாக பணி செய்கின்ற நிலையிலே இது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே இந்த பூ தீநீர் உள்ளே இருக்கின்ற வீக்கங்களை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே புழுக்கொல்லியாக இது திகழ்கிறது. அதோடு கூட ஒரு எமனகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கை தூண்டக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே இது ஆண்மையை தூண்டக்கூடிய ஒன்றாக, மோகத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இதனுடைய வேரை வசம்போடு இழைத்து தோல் நோய்களுக்கு போடுகின்ற நிலையிலே அந்த தோல் நோய்களை துடைக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை வாயிலிட்டு மெல்லுவதனாலே, எப்படி கொய்யா இலைகளை வாயிலிட்டு மெல்லுவதனாலே பற்களிலே இருக்கின்ற பாக்டீரியாஸ் விலகி துர்நாற்றத்தை வெளித்தள்ளுகிறதோ அதுபோல இந்த மல்லி இலைகளை இரண்டு மூன்று இலைகளை வாயிலிட்டு மென்று அதனுடைய சாற்றை துப்பி விடுவதனாலே பற்களுக்கு பலமும் பற்களுக்கு நலமும் தரக்கூடியதாக இது திகழ்கிறது. துர்நாற்றத்தை போக்க வல்லதாகவும் இந்த இலை விளங்குகிறது. அன்பான நேயர்களே, மல்லிகை பூவுக்கு போக மிகவும் உண்டாகும், பொங்கு கபங்கள், அதனோடு அனல் சூனியம் இவை அண்டுமோ காண் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கிறார்கள். போகம் மிக அதிகரிக்கும், காமத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இந்த மல்லிகை சூடுவதனாலேயும் சரி, அதனுடைய தீநீரை பருகுவதனாலேயும் சரி, அது காமத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கபங்கள் அத்துணையும் அறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதோடு மற்றவர்களை கவரும் தன்மை உடையதாக இது விளங்குகிறது. சூனியம் என்று சொல்லக்கூடிய மருந்தீடு, கண்ணேறு என்று சொல்லக்கூடிய கண் படுதல் என்கின்ற நோய்களிலே இருந்து கூட இந்த மல்லிகை நம்மை மாற்றி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய பூக்களை அன்றாடம் நாம் தீநீராக பருகி வருகின்ற நிலையிலே கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை கூட நீக்கக்கூடிய, குணமாக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே இந்த பூ தீநீரை உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற வீக்கத்தையும் புண்களையும் வற்றச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட ருது வர்தினியாக இது திகழ்கிறது. இதனுடைய பூக்களை அரைத்து மார்பகத்தின் மேலே பூசி வைப்பதனாலே அதிகமான பால் சுரப்பு, அதனாலே ஏற்படுகின்ற கட்டி, வீக்கம் இவற்றை கரைக்க வல்ல ஒரு மருத்துவ குணத்தை இந்த மல்லிகை பெற்றிருக்கிறது. மல்லிகை இலைகளை வதக்கி ஒத்தடம் கொடுப்பதனாலே தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு இவற்றையெல்லாம் நீக்குவதாக திகழ்கிறது. இந்த மல்லிகையினுடைய வேரோடு வசம்பு சேர்த்து அதனோடு சிறிது வெண்ணெய் சேர்த்து தோல் நோய்களான சொரியாசிஸ் போன்ற அத்துணை நோய்களுக்கும் இது ஒரு மேல் மருந்தாக இருந்து பயன் தருகிறது. இந்த மல்லிகை உள்ளுக்கும் பலன் தருகிறது, மேலுக்கும் பலன் தருவதாக விளங்குகிறது. அதனாலே இதிலே எந்த மல்லிகை என்று சந்தேகம் எழுகின்ற நிலையிலே மல்லிகையிலே பல வகை உண்டு. ஜாதி மல்லி, ஊசி மல்லி, அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, இவை அத்துணை மல்லிகையுமே ஒத்த பலனை உடையதாக இருப்பதனாலே எவற்றையும் நாம் பயன்படுத்தலாம். காட்டு மல்லி என்பது அரிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. காட்டு மல்லியினுடைய இலைகளை அரைத்து லியூகோடெர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகளின் மேலே பூசுவதனாலே அந்த வெண்புள்ளிகளிலே மாற்றம் ஏற்படும், நிறமியை அது தருவதாக அமையும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மல்லிகை எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.